கடமைக்குள் ஒரு இனிமை. திருப்பத்தூர் காவல் துணை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் கிராமிய பொங்கல் வைத்து காவலர்கள் மகிழ்ச்சி பொங்க கொண்டாட்டம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் காவல் துணை கண்காணிப்பாளர் ஆத்மநாதன் தலைமையில் கிராமிய சமத்துவ பொங்கல் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக திருப்பத்தூர் நகர் காவல் நிலையம் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள காவல் நிலையத்தில் பணியாற்றும் காவலர்கள் அனைவரும் பாரம்பரியத்தை போற்றும் வகையில் வேஷ்டி சேலை அணிந்தவர்களாக தங்கள் குழந்தைகளுடன் மகிழ்ச்சி பொங்க கிராமிய சமத்துவ பொங்கல் வைத்து வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து ஸ்பூன்லிங், கயிறு இழுத்தல், மியூசிக் சேர், ரோப்ஸ் ஸ்நாக்ஸ் போன்ற பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஒவ்வொருவரும் தத்தமது திறமையை வெளிப்படுத்தும் வகையில் ஆடல் பாடலுடன் கூடிய கிராமிய பாடலுக்கு ஏற்றவாறு நடனமாடி மகிழ்ச்சி பொங்க அனைவரும் ஆடி பாடி மகிழ்ந்தனர். இதுகுறித்து காவல் பணியாளர்கள் கூறுகையில், ஒவ்வொருவரும் இன்றைய தினம் தங்களுக்குள் உள்ள கவலைகளை மறந்து கஷ்டங்கள் துறந்து கடமைக்குள் ஒரு இனிமை என்பது போல் இந்த பொங்கல் எங்கள் அனைவருக்கும் ஒரு தித்திக்கும் பொங்கலாகவே அமைந்தது என்று கூறினர். கடமைக்குள் ஒரு இனிமை. திருப்பத்தூர் காவல் துணை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் கிராமிய பொங்கல் வைத்து காவலர்கள் மகிழ்ச்சி பொங்க கொண்டாட்டம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் காவல் துணை கண்காணிப்பாளர் ஆத்மநாதன் தலைமையில் கிராமிய சமத்துவ பொங்கல் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக திருப்பத்தூர் நகர் காவல் நிலையம் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள காவல் நிலையத்தில் பணியாற்றும் காவலர்கள் அனைவரும் பாரம்பரியத்தை போற்றும் வகையில் வேஷ்டி சேலை அணிந்தவர்களாக தங்கள் குழந்தைகளுடன் மகிழ்ச்சி பொங்க கிராமிய சமத்துவ பொங்கல் வைத்து வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து ஸ்பூன்லிங், கயிறு இழுத்தல், மியூசிக் சேர், ரோப்ஸ் ஸ்நாக்ஸ் போன்ற பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஒவ்வொருவரும் தத்தமது திறமையை வெளிப்படுத்தும் வகையில் ஆடல் பாடலுடன் கூடிய கிராமிய பாடலுக்கு ஏற்றவாறு நடனமாடி மகிழ்ச்சி பொங்க அனைவரும் ஆடி பாடி மகிழ்ந்தனர். இதுகுறித்து காவல் பணியாளர்கள் கூறுகையில், ஒவ்வொருவரும் இன்றைய தினம் தங்களுக்குள் உள்ள கவலைகளை மறந்து கஷ்டங்கள் துறந்து கடமைக்குள் ஒரு இனிமை என்பது போல் இந்த பொங்கல் எங்கள் அனைவருக்கும் ஒரு தித்திக்கும் பொங்கலாகவே அமைந்தது என்று கூறினர். கடமைக்குள் ஒரு இனிமை. திருப்பத்தூர் காவல் துணை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் கிராமிய பொங்கல் வைத்து காவலர்கள் மகிழ்ச்சி பொங்க கொண்டாட்டம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் காவல் துணை கண்காணிப்பாளர் ஆத்மநாதன் தலைமையில் கிராமிய சமத்துவ பொங்கல் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக திருப்பத்தூர் நகர் காவல் நிலையம் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள காவல் நிலையத்தில் பணியாற்றும் காவலர்கள் அனைவரும் பாரம்பரியத்தை போற்றும் வகையில் வேஷ்டி சேலை அணிந்தவர்களாக தங்கள் குழந்தைகளுடன் மகிழ்ச்சி பொங்க கிராமிய சமத்துவ பொங்கல் வைத்து வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து ஸ்பூன்லிங், கயிறு இழுத்தல், மியூசிக் சேர், ரோப்ஸ் ஸ்நாக்ஸ் போன்ற பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஒவ்வொருவரும் தத்தமது திறமையை வெளிப்படுத்தும் வகையில் ஆடல் பாடலுடன் கூடிய கிராமிய பாடலுக்கு ஏற்றவாறு நடனமாடி மகிழ்ச்சி பொங்க அனைவரும் ஆடி பாடி மகிழ்ந்தனர். இதுகுறித்து காவல் பணியாளர்கள் கூறுகையில், ஒவ்வொருவரும் இன்றைய தினம் தங்களுக்குள் உள்ள கவலைகளை மறந்து கஷ்டங்கள் துறந்து கடமைக்குள் ஒரு இனிமை என்பது போல் இந்த பொங்கல் எங்கள் அனைவருக்கும் ஒரு தித்திக்கும் பொங்கலாகவே அமைந்தது என்று கூறினர்.